வாங்க, இன்றைக்கி வஞ்சரம் கருவாடு தொக்கு பண்ணலாம். எப்படின்னு பார்த்துக்குங்க. வஞ்சரம் கருவாடு வந்து தேவைக்கேற்ப சுத்தமான கருவாடாக பார்த்து வாங்கிக்கோங்க. 2 ஆனியன், 2 தக்காளி, 2 வெங்காயம், பூண்டு கொஞ்சம் பூண்டு பல் உரித்து எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி, எண்ணெய், கடுகுலாம் சேர்த்துக்க போகிறோம். இப்போ இந்த கருவாடை கொதிக்கிற தண்ணியில் நம்ம சேர்த்துடலாம். பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சிருக்கு. அதில் போட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் கழித்து நம்ம அலசி எடுத்துக்கலாம். எப்பொழுதுமே கருவாடு வந்து ஹாட் வாட்டரில் அலசுனிங்கன்னா அதில் இருக்கிற உப்புலாம் போயிடும். அதுக்காக தான். வீட்டில் இருக்கிற பேன் ஏதாச்சும் ஒன்று வச்சுக்கோங்க. நான் மண் பாத்திரத்தில் சமைக்கிறேன். எனக்கு இதில் சமைச்சாதான் பிடிக்கும். ஆயில் வந்து தேவைக்கேற்ப போட்டுடலாம். எண்ணெய் சூடு ஏறினதும் கடுகு சேர்த்துருங்க. இப்போ கடுகு பொரிஞ்சிடுத்து வெங்காயம் சேர்த்துடலாம். உரித்து வச்ச பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. நல்லா கொஞ்சம் வதங்கட்டும், வதக்கி விட்டுடுங்க. ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் கோல்டன் நிறமாக வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப தீய வேண்டாம். குழம்புக்கு நம்ம மேஷ் பண்ணுவோம், அந்த மாதிரி வேண்டாம். கூடவே இப்போ தக்காளி சேர்த்துடுறேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி. இப்போது நல்லா வதக்கிக்கலாம். இப்போது கொஞ்சமாக தான் உப்பு சேர்க்குறேன். கொஞ்சம் தக்காளிலாம் வதங்கிறதுக்கு. கருவாட்டிலே உப்பு இருக்கும். வஞ்சரம் கருவாடுன்றது நான் ரொம்ப நாள் கழித்து தான் பண்ணுறேன். அடிக்கடி கிடைக்காது. கிடைக்கும், மார்க்கெட் போனால் கிடைக்கும். நாங்கள் வெளியே போகும்போது கிடைச்சிது, வாங்கிட்டு வந்தேன். சரி, அதையே இன்றைக்கி வீடியோவாக பண்ணுறேன். நம்ம வறுக்கிறதுனா உப்பே சேர்க்க வேணாம். இது வந்து தொக்கு தானே பண்ணுறோம், அதனால் கொஞ்சமாக உப்பு வதக்கும் பொழுதே சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம நிறைய சேர்த்துட்டோம்னா கரிப்பாயிடும். அப்படியே மொருவலாக நம்ம வறுக்கிறோன்னா அதுக்கு உப்பே தேவையில்லை. இந்த தக்காளி வெங்காயம் சேர்க்குறோம் இல்லையா, கொஞ்சம் உப்பு சேர்த்தாதான் நல்லாயிருக்கும். இப்போது நல்லாவே வதங்கிடுச்சு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும்னு வெயிட் பண்ணுறேன். நல்லாவே தக்காளி வெங்காயம் எல்லாம் வதங்கிடுச்சு. இப்போது தேவைக்கேற்ப காரம் சேர்த்துடலாம். நான் நார்மலாக வீட்டில் இருக்கிற வீட்டு மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்கேன். தனி மிளகாவாக வச்சுருந்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்பூன் அளவில் மிளகாய், தனியாத்தூள் எல்லாமே சேர்த்துருங்க. இப்போ நம்ம மிளகாத்தூள் சேர்த்துட்டோம்.
கொஞ்சமாக மஞ்சள் பொடி மட்டும் கொஞ்சம் போட்டுக்கலாம். கருவாடு வந்து ஹெல்த்தி தான். ரொம்ப பேர் மெடிசன் சாப்பிட்றவங்க சாப்பிட வேணாம், உப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கும் இல்லையா? அதனால் இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டு மிளகாத்தூள் தீயாமல் வதக்கிக்கோங்க. நம்ம ஆயில் கொஞ்சம் மிச்சமாக தான் போட்டிருக்கோம் ஃபஸ்ட்டே. தண்ணி கொஞ்சமாக வச்சுக்கோங்க. இது வந்து தொக்கு தான், அதனால் கொஞ்சம் கொதித்ததுக்கு அப்புறமா நம்ம கருவாடு போட்டு இறக்கிடலாம். இப்போது தொக்கு நல்லா கொதிச்சிடுது. கருவாடு சுத்தம் பண்ணி வச்சோம் இல்லையா ஹாட் வாட்டரில், அந்த வஞ்சரம் கருவாடை இதில் சேர்த்துருங்க. மோஸ்ட்லி எல்லா கருவாடுமே இப்படி தான் பண்ணுவாங்க. ஒரு சில கருவாடை பூண்டு சேர்த்துக்கலாம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு பண்ணலாம். ஆனால் இஞ்சி பூண்டு வந்து மீனுக்கு தான் அதிகமாக சேர்க்கணும், கருவாட்டுக்கு சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. பாருங்கள், நல்லாவே இப்போது ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். கருவாடில் இருக்கிற உப்பெல்லாம் அந்த தொக்கில் போய் இறங்கிடும். அந்த அளவுக்கு கொஞ்சம் கிரேவி போல் மாறட்டும். நல்லா ஒரு 5 நிமிஷம் கிரேவியாக மாறட்டும். கொஞ்சம் 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி கிளறி விட்டுருங்க. ஓகேவா? நல்லா கிளறி விட்டு கொதிக்க வைங்க. கிரேவியாக மாறட்டும். அந்த ஆயில் தனியாக பிரிகிற மாதிரி வரணும். வஞ்சரம் கருவாடு கிரேவி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கரெக்டாக நான் 5 மினிட்ஸ் சொன்னேன். 5 மினிட்ஸ் கழித்து ரெடி பண்ணிட்டேன். கருவாடு துண்டுகளோட பூண்டோட பார்க்கவே ரம்மியமாக இருக்குது. இப்போ பரிமாறி சாப்பிடலாம். நம்மளும் சாப்பிட்றதுக்கு தயாராகிடுச்சு வஞ்சரம் கருவாடு கிரேவி. இது நம்ம டைரெக்டாக சாதத்தில் போட்டும் சாப்பிடலாம், இல்லை சைட் டிஷ்ஷாக வச்சுக்கிட்டு ஒரு ரசமும் சாம்பார் சாதத்தோட, சாம்பார் சாதம்னா ஐ மீன் மிளகாய் கிள்ளி சாம்பாருன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி சிம்பிளான சாம்பாரோட சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். பிரியாணி இது எல்லாத்தையும் ஓரம் கட்டிடும். இந்த வஞ்சரம் கருவாடு உடம்புக்கும் ரொம்பவே ஹெல்த்தி தான். மெடிசன் எடுக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் யோசித்து சாப்பிடுங்க மீடியமாக. ஏன்னா கருவாடுன்றது மெடிசன் இருக்கிறவங்களுக்கு அது உப்பு அதிகமாக இருக்கிறதுனால பிபிலாம் ஏறிடும்னு சொல்லுவாங்க. வேறு ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள், வஞ்சரம் கருவாடு கிரேவி ரெடி ஆகிடுச்சு. வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். வாசம் சூப்பராக இருக்குது. Thank you for வாட்சிங் my video. Bye.